உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னோடய பேர் பிரபு, செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கேங்க. என்னோடய வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா நீரூற்று பார்த்து போர் பண்ணுற வீடியோஸ் என்னோடய சேனலில் வருங்க. உங்கள் வீட்டுக்கு நீரூற்று பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் இருக்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், சரியான முறையில் பார்த்து தரேன். மொத்தமாக நான் ஐந்து முறையில் நீரூற்று பார்க்குறேங்க. நீங்கள் பார்க்குற இந்த இடம் சென்னை செம்பாக்கத்தில் போர் பண்ண வீடியோங்க. இங்கே நீரூற்று பார்த்த வீடியோ கிடைக்கல, வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் அதை ரிமூவ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் கஸ்டமர் இந்த வீடியோவை எனக்கு அனுப்பி விட்டாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நல்ல தண்ணி, ரெண்டு இன்ச்சுக்கு மேலே மூணு இன்ச்சுக்குள்ள தண்ணி இது. ஒரு ஏழு குடும்பத்துக்கு ஒரு சின்ன அப்பார்ட்மெண்ட்டுக்கு நீரூற்று பார்த்தது. முதலாவது பார்த்திங்கன்னா ஐந்து முறையில் வேப்பங்குச்சி வச்சு நீரோட்டம் எங்கே இருக்குன்னு அந்த ஓடையை பார்க்கணுங்க. அந்த அந்த ஓடையை பார்த்துட்டு அந்த ஓடையில் எல்லா இடத்துலையும் போர் பண்ணக்கூடாது. பாறையோட டென்சிட்டி கம்மியாக இருக்க இடம், அடர்த்தி குறைவாக இருக்க இடத்துல பார்க்கணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த போர் ஊதும் போது பாருங்கள், போல்ரஸ் வந்து போல்ரஸ் பாறை சரிஞ்சு கொட்டினே இருக்குது. தண்ணி ஊதும் போது தண்ணியோடு சேர்ந்து சிறு சிறு கற்களும் வந்து விழுந்துனே இருக்குது. அங்கே பாருங்கள், சிறு சிறு கற்கள் வந்து விழுந்துனே இருக்குது. அந்த கற்கள் அப்படி உடைஞ்சி வரக்கூடிய இடத்துல அளவில்லாத தண்ணி இருக்கும், நிறைய தண்ணி இருக்கும். அந்த மாதிரி இடங்களாக பார்க்கணுங்க நீரூற்று பார்க்குறதுக்கு. இது ரெண்டாவது மெத்தடில் எங்கே தண்ணி அதிகமாக இருக்குது, எங்கே டென்சிட்டி கம்மியாக இருக்குதுன்னு முட்டை வச்சு செக் பண்ணலாம். மூணாவது மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊற்று எத்தனை அடி ஆழத்தில் இருக்குதுன்னு பார்க்கணும். நாலாவது மெத்தடு அந்த ஊற்று எத்தனை அடி ஆழத்தில் இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு காப்பர் கம்பி வச்சு பார்ப்பேன். நாலாவது மெத்தடு காப்பர் சொம்பு வச்சு எத்தனை மட்டம் இருக்குது, ஒரு மட்டம் இருக்கா, ரெண்டு ஊற்று இருக்கா, மூணு ஊற்று இருக்கா, இதெல்லாம் செக் பண்ணலாம். இந்த இடத்துல ரெண்டு ஊற்று இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது நூற்றி முப்பது அந்த கேப்பில் மேக்ஸிமம் நூறுலேருந்து நூற்றி ஐம்பதுக்குள்ளே கிடைக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பதுக்குள்ளே கிடைக்கும்னு சொல்லிட்டு வந்தேன். அதே மாதிரி அந்த இடத்துலையும் ரெண்டு ஊற்று கிடச்சிது. ரொம்ப நல்ல ஹெவியான ஊற்று, ஏழு குடும்பம் தாராளமாக பயன்படுத்திக்கலாம் இந்த ஊற்றை. ஒரே போர் தான், இரநூத்தி ஐம்பது அஞ் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு அடிக்கு மேலே போட முடியல, அளவில்லாத தண்ணி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூணு மெத்தட் சொல்லியிருக்கேன். நாலாவது மெத்தட் வந்து அது எம்டியா இல்லை தண்ணி இருக்கான்னு செக் பண்ணலாம் தேங்காய் வச்சு. அடுத்து ஐந்தாவது முறை வந்து காப்பர் சொம்பு வச்சு செக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வேப்பங்குச்சி, ரெண்டு முட்டை, மூணாவது காப்பர் கம்பி, நாலாவது எத்தனை மட்டம் இருக்குன்னு காப்பர் சொம்பு, தேங்காய், ஐந்தாவது மெத்தடு. இதை வச்சு செக் பண்ணி எத்தனை அடி ஆழத்தில் தண்ணி இருக்குது, எவ்வளோ தண்ணி வரும்ன்றதை செக் பண்ணலாம். கஸ்டமர் எல்லாருக்கும் இதே மாதிரி இதே அளவில் தண்ணி வரும்ன்றது சொல்ல முடியாதுங்க. எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, இப்போது இதை பார்த்துட்டு எனக்கும் இதே அளவு இதே மாதிரி தண்ணி வேணும்னு சொன்னால், உங்களோட இடத்துல நீங்கள் காட்டுற பூமியில் எந்த இடத்துல பெஸ்ட்டான அளவுக்கு தண்ணி இருக்கோ, இப்போ உதாரணமாக நீங்கள் ஒரு பத்து சென்ட் இடம் காட்டுறீங்கன்னா அந்த இடத்துல இருக்கிறதுலையே எது பெஸ்ட்டான அளவுக்கு தண்ணியோ அதை தான் காட்ட முடியும் என்னால். அந்த இடத்துல இதே மாதிரி ஊற்ற என்னால் மட்டும் இல்லை, யாராலையும் உருவாக்கலாம் முடியாது. உங்கள் நீங்கள் காட்டுற இடத்துல இருக்கிறதுல பெஸ்ட்டான இடம் காட்டலாம்.
இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பதில் ஒரு மட்டம் இருந்தது.
ஆனால் இன்னொரு விஷயம், நீங்கள் காட்டுற இடத்துல எந்த அளவுக்கு தண்ணி வரும், இதை மாதிரி வருமா, இதை விட அதிகமாக வருமா, இதை விட குறைவாக வருமான்றதை சொல்லிடலாம். அது கிளியராக சொல்லிடலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கும். அதனால் ஸ்க்ரீனில் இருக்க என்னோட என்ன கால் பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கு நீரூற்று பார்க்கணுன்னா சரியான முறையில் பார்த்து கொடுக்குறேன். இந்த ஃபீல்டில் எனக்கு ப பதினாறு வருட அனுபவம் உண்டு. என்னோடய பதினாறு வயசுலேருந்து பார்க்க ஆரம்பித்தேன். இது வரைக்கும் பார்த்துட்டு தான் இருக்கேன். கரெக்டாக பார்ப்பாங்க. ஸ்க்ரீனில் இருக்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். புதுசாக கட்டுற வீடு, உங்களோட விவசாய பூமி எதுவாக இருந்தாலும், தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு பார்த்து கொடுக்குறேன். ஹில் ஸ்டேஷன்லாம் போய் கூட நிறைய இடம் பார்த்துருக்கேங்க. மலை மேலேயே முந்நூறு முந்நூற்றி ஐம்பது அடியில் தண்ணி எடுத்து கொடுத்துருக்கேன். கஸ்டமர் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஃபஸ்ட்டு தண்ணி இருக்குதா இல்லையான்னு பார்ப்பேன். இருக்குதுன்னா தான் அடுத்தடுத்த மெத்தடுக்கே போவேன். தண்ணி இல்லைன்னா தண்ணி இல்லைங்க, அதனால் வந்து நீங்கள் போர் பண்ண வேணாம், ஆல்டர்னேட் வேறு எதனா பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவேன். எப்படி நீரோட்டம் பார்க்குறேன் என்ற டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய சேனலில் இருக்க மற்ற வீடியோஸ் போய் பாருங்கள். இந்த இடத்துல நீரூற்று பார்த்த வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. ரொம்ப நாள் ஆனதுனால செல்லே எல்லாத்தையும் டேட்டா சேவ் பண்ணி வைக்க முடியல, அதனால ரிமூவ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் கஸ்டமர் போர் போட்டு எனக்கு இந்த வீடியோ சென்ட் பண்ணி விட்டாங்க. கஸ்டமர் பேசுகிறது, கஸ்டமர் என்கிட்ட பேசுனது அதெல்லாம் கடைசியில் வாய்ஸாக ஆட் பண்ணி விட்றேன், கேளுங்க. கஸ்டமர் என்ன சொல்கிறாங்க, கஸ்டமரோட ஃபீட்பேக் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ரொம்ப நன்றி என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு. தேவையானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், விவசாய நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள்.